வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு மினி டிராக்டருக்கு பயன்படும் பெட் கலப்பை விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த கலப்பையோட முழு விவரத்தை அறிந்து கொள்வதற்கு முன்பு Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பெட் கலப்பை பொறுத்தளவுக்கு புதிதாக உள்ளது, பெரிதாக பயன்படுத்தவில்லை. உங்களுக்கு ஒரு 3லேருந்து 4 அடி வரைக்கும் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இந்த பெட் கலப்பை பயன்படுத்தி உங்களுக்கு சம்பைங்காடு பெட் போடலாம், வெங்காய காடு பெட் போட்டுக்கலாம். 3 அடி முதல் 4 அடி வரைக்கும் பெட்டோட அகலத்தை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி செட் பண்ணிக்கலாம். இந்த பெட் கலப்பை பயன்படுத்தி வரப்பு உங்களுக்கு போடும்போது பார்த்துட்டிங்கன்னா மேல் பரப்பு வந்து சமமாக இருக்கும். பெட் கலப்பை பொறுத்தளவுக்கு பெருசாக பயன்படுத்தவே இல்லை, புதிய கண்டிஷனில் தான் உள்ளது. இந்த பெட் கலப்பை பயன்படுத்த உங்களுக்கு மினி டிராக்டரோட பவர் பார்த்துட்டிங்கன்னா மினிமம் 20 HP, அதுக்கு மேலே இருக்கிற டிராக்டருக்கு வந்து இந்த கலப்பையை பயன்படுத்தலாம். இந்த பெட் கலப்பை இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இந்த புதிய கண்டிஷனில் உள்ள பெட் கலப்பையோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 16,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இதுவே புதிய பெட் கலப்பை எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட 30,000 ரூபா வருது இன்றைக்கி. இந்த கலப்பை வாங்க விருப்பம் உள்ளோர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். விலையை பொறுத்தளவுக்கு ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நேரில் போனால் விலையை குறைச்சி கொடுத்துருவாங்க. இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.